வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து டபுள் பீன்ஸ் போட்டு பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது குளிர்காலத்துக்கு இந்த டபுள் பீன்ஸ் வரும். இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும். இப்படி கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி வர காய் வகைகளை வந்து யூஸ் பண்ணுங்க, உடம்புக்கு நல்லது. டபுள் பீன்ஸ் பிரியாணி குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உலக்கில் மூணு உலக்கு வந்து பச்சரிசி ஊற போட்டிருக்கேன். இது ஒரு கால் மணி நேரம் ஊறினா போதும், ரொம்ப நேரம் ஊற விடாதீங்க. பெரிய வெங்காயம் மூணு, பச்சை மிளகாய் மூணு, தக்காளி பெரிய தக்காளியாக ரெண்டு, புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு இருபது பல், இஞ்சி இந்த அளவு, வரமிளகாய் விதை உதுத்துட்டு தான் நான் எப்பயுமே போடுவேன். வரமிளகாய் வந்து ஒரு ஆறு, சோம்பு இந்த அளவு போட்டுக்கோங்க, ஒரு அஞ்சு கிராம்பு போட்டிருக்கேன், பட்டை இந்த அளவு, ஒரு ஏலக்காய். இதெல்லாம் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. தாளிப்புக்கு பிரிஞ்சி இலை நாலு, பட்டை இந்த அளவு, கல்பாசி இந்த அளவு, இது வந்து மெராட்டி மூக்கு, இந்த ஸ்டார் ஒன்று காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலை எண்ணெய் தான் நான் ஊற்றுறேன். இந்த தாளிப்பெல்லாம் ஒன்றா போட்டுடலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கல்லுப்பு ஒரு ஸ்பூனு. வதங்குறப்ப போட்டால் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். புதினா இலை கொஞ்சம், கொத்தமல்லி தழை கொஞ்சம். இது வதங்கட்டும், கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். இது இப்போ நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு பாருங்க, கரெக்டாக வதங்கிடுச்சு. இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட் வந்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா அடி பிடிக்காம வந்து கிளறி விடுங்க. கொஞ்சம் எண்ணெயில் வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் வதங்கட்டும். இப்போ நல்லா வந்து ஒரு நிமிஷம் எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போ வந்து டபுள் பீன்ஸ் போட்டுக்கலாம். கொஞ்சம் மீல் மேக்கரும் உருளைக்கிழங்கு ஒன்றும் போடுறேன். நீங்கள் இருந்தால் போடுங்க, ஆப்ஷனல் தான் இது. பட்டாணி போடுறேன். எல்லாமே இருந்தது அதனால நான் போடுறேன். இல்லாட்டி நீங்கள் வெறும் டபுள் பீன்ஸ் மட்டுமே போட்டு பண்ணலாம். நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும் டபுள் பீன்ஸில்.
நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலா வந்து இந்த காயோட நல்லா எண்ணெயில் வந்து அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் வந்து எண்ணெயில் இப்படி நல்லா வதங்குச்சுன்னா பிரியாணியும் நல்லா டேஸ்ட்டாக வரும், காயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி அரிசியும் போடலாம். பச்சரிசி வீட்டில் இருந்தது, அதனால நான் பச்சரிசி போடுறேன். சீரக சம்பா, பாஸ்மதி இதுக்கெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக வரும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணி அளவு வச்சிடலாம். மூன்றரை உலக்கு அரிசினா ஏழு உலக்கு வரும், டபுள் மடங்கு. நான் வந்து ஒன்று கம்மி பண்ணிட்டு ஆறு வைக்கிறேன். கொஞ்சம் உதிரியா வேணும்னு சொல்லிட்டு நான் ஆறு வைக்கிறேன். இது வந்து ஒரு டைம் தான் வந்து உப்பு போட்டோம். அதனால இப்போ மறுபடியும் வந்து உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் வீட்டில் எந்த அளவு உப்பு காரம் சேர்த்துவீங்களோ அப்படி போட்டுக்கோங்க. இந்த ஸ்பூன் அளவில் ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூள் போடுறேன். இது இப்போ நல்லா கலந்து விடலாம். வீட்டு மிளகாத்தூள் வரமிளகாத்தூள் அரைச்சி வச்சுக்கோங்க. வெளியில் வந்து கலர் பொடி எல்லாம் கலக்கிறாங்க. கலர் இல்லாட்டினாலும் ஹெல்த்தியாக நல்லது இதுதான். இது நல்லா கலந்து விட்டுட்டு குடிச்சு பார்க்கலாம். உப்பு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா அரிசி போடுறப்ப கரெக்டாக இருக்கும். இது இப்போ ஒரு கொதி வந்தோடனே அரிசி போட்டுக்கலாம். அரிசியில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிருங்க. தண்ணி பாருங்க ஃபுல்லாக வடிச்சாச்சு. இப்போ கொதி வருது, அரிசி போட்டுக்கலாம். இந்த மீதம் இருக்க புதினாவும் கொத்தமல்லி தலையும் இதோடையே போட்டுடலாம். தாளிக்கிறப்ப கொஞ்சம் போட்டு இப்படி எடுத்து வச்சுட்டு அரிசி போட்டோன்னு கொஞ்சம் போடுங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். லெமன் இருந்தாலும் ஒரு பாதி லெமன் வந்து பிழிஞ்சு விடுங்க. அரிசியோட ஸ்ட்ரக்சர் வந்து லெமன் ஜூஸ் போடுறப்ப நல்லா இருக்கும். இது இப்போ உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. இது இப்போ மூடி வச்சிடலாம். நான் வந்து ஒரு விசில் வந்து விடுவேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் தான் விடுவேன், கரெக்டாக இருக்கும். விசில் வந்து ப்ரெஷர் போனோடனே கொஞ்சம் ஹாட் பேக்கில் கொட்டி வச்சுக்கோங்க. இல்லை ஒரு அகலமான பாத்திரத்தில் அதை வந்து கொட்டி வச்சிருங்க. மூடி வச்சாச்சு. ஒரு விசில் வந்தோன்னே பார்க்கலாம். வந்து இந்த ஒரு விசில் வந்து முடித்தோன்னே ஃப்ளேம் வந்து ஒரு மீடியமில் வச்சிருவேன். அடுத்த விசில் வர்றப்ப ஆஃப் பண்ணிடுவேன், கரெக்டாக இருக்கும். ப்ரெஷர் வந்து எடுத்து விட்டுட்டு ஹாட் பேக்கில் போட்டுருவேன். நீங்கள் வந்து விதை விதையாக வர்றதுக்கு வந்து அவங்கவுங்க குக்கர் ஒரு விஷயம் வந்து பண்ணியிருப்பீங்க, அந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு மூணு விசில் விட்டால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு சில குக்கரில் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக விசில் விட்டுக்கோங்க. ப்ரெஷர் போனோன்னே பார்க்கலாம்.
சூப்பரான டபுள் பீன்ஸ் பிரியாணி ரெடி. வந்து இப்படி எட்ஜு வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற கரண்டியாக போடுங்க. கொஞ்சம் அடி சாதம் வந்து மேலே வர்ற மாதிரி. இந்த மசாலா வந்து இப்படியே லைட்டாக கலந்து விட்டுருங்க. அப்படியே குழச்ச மாதிரி கலந்துராதீங்க. மேக்ஸிமம் தோசை கரண்டி இருக்கும் வீட்டில், அதுலேயே கொஞ்சம் இப்படி எடுத்து விடுங்க. இது இப்போ ஹாட் பேக்கில் கொட்டிடலாம். வீடியோ தெரியணுன்ட்டு நான் எடுத்து எடுத்து கொஞ்சம் போடுறேன். சூப்பரான யம்மியான டபுள் பீன்ஸ் பிரியாணி ரெடி. பாருங்கள், இப்படி போடுறப்பயே வந்து நல்லா ஒரு ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் குழையவும் இல்லாமல் கரெக்டாக வந்து வந்திருக்கு. லைட்டாக அந்த வந்து அந்த சூடு போனோன்னே ஒரு ஒரு நிமிஷம் விட்டு ஹாட் பேக் மூடி வச்சுருங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்றப்ப கூட நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ சாப்பிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி செட்டிநாடு கொடி ரெசிபியோட டிப்ஸ் என்னன்னு சொல்லிடுறேன். இந்த சப்ஜா விதை இருக்கு இல்லையா, சப்ஜா விதை வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நூறு கிராம் நூற்றம்பது கிராம் அப்படி வாங்கி வச்சுக்கோங்க. அது வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு கிளாஸ் வந்து தண்ணியில் லெமன் ஜூஸ் வந்து ஒரு பத்து ட்ராப்ஸும் இந்த சப்ஜா விதை வந்து ஒரு ஒரு ஸ்பூனும் போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஊற விடுங்க. ஊறினோன்னே கொஞ்சம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா வந்து கலந்து குடிங்க. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப நல்லது சப்ஜா விதை உடம்புக்கு. கண்டிப்பாக வந்து இது ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பார்க்கலாம். செட்டிநாடு கொடி ரெசிபி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் வந்து கம்மியாயிடுச்சு, ஃபஸ்ட்டு நிறையா இருந்துச்சு. இடையில வந்து வீடியோ கொஞ்சம் போட முடியாத மாதிரி கொஞ்சம் இஷ்யூ இருந்துச்சு. அதனால இடையில கொஞ்சம் வீடியோ போடல. இப்போ இனி வந்து கண்டினியூவாக போடுவேன். சப்போர்ட் பண்ணுங்கள். செட்டிநாடு கொடி ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த டபுள் பீன்ஸ் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு, அவங்க நல்லா வெந்துருச்சு. சீசன் அப்போ கிடைக்கிற காய்கறி வந்து ரொம்ப நல்லது. அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி உடம்புக்கு வந்து நல்லது பண்ணும். அதனால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். செட்டிநாடு கோடி ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.